புகைப்பிடிக்கிறவங்களில் பெரும்பாலானவங்க சொல்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா? சும்மா ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து விளையாட்டாக புகைப்பிடிக்க ஆரம்பிச்சுங்க, ஆனால் இன்னைக்கு விடணும் விடணும்னு எவ்வளவோ நான் ட்ரை பண்ணிட்டேன், முடியவே மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி புகைப்பழக்கம் இருந்து அதிலிருந்து வெளியேறணும்னு விரும்புகிறவங்களுக்கான ஒரு கஷாயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அத்தி இலை, துளசி இலை, அதிமதுரம், இஞ்சி, இந்த 4 பொருள் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக புகைப்பழக்கத்திலேருந்து வெளியே வந்துட முடியும். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு 10 துளசி இலை போடுங்க, அத்தி இலை 2 போட்டுக்குங்க, அதிமதுரம் ஒரு அரை டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு எடுத்து அதை நல்லா தோல் சீவிக்கிடுங்க. ஏன்னா இஞ்சிக்கு நஞ்சு தோல்னு சொல்லுவாங்க, அதனால் நல்லா தோல் சீவிக்கிட்டு அதை லேசாக இடித்து அதையும் போட்டு கொதிக்க வைங்க. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வற்றணும். காலையில் சாயந்தரம் டெய்லி 2 டைம் குடிச்சிட்டு வாருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயாவது புகை பிடிக்கணும்னு உங்களுக்கு இதையும் தாண்டி தோணுச்சுன்னா அந்த நேரமும் சும்மா சிப்பு சிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வாருங்க. இந்த புகைப்பழக்கம் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி நீங்கள் புகையை கண்டல அதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை, இப்போல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் கெத்தாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த கஷாயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.